வணக்க மக்களே, நான் சொல்லவே இல்லை அப்படின்னு திடீர் பல்டி அடிச்சிருக்காரு டிடிவி தினகரன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழக அரசியல் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. தமிழகம் முழுக்க புதிய அரசியல் மாற்றங்களை எதிர்பார்த்து வரக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay உடைய தலைமையில உருவாகும் புதிய கூட்டணி குறித்து பல்வேறு ஊகங்கள் வெளியாகி வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அமமுகவும் அந்த கூட்டணியில இணைய போகிறதா தகவல் பரவி வந்துச்சு. இதனை உறுதிப்படுத்தும் வகையில டிடிவி தினகரனுமே Vijay உடைய தலைமையில உருவாக்கும் கூட்டணியில நாங்களுமே இருப்போம் அப்படின்ற மாதிரிதான் பேசியிருந்த செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில அதுக்கான தெளிவை தற்போது டிடிவி தினகரனை நேர்ல வழங்கியிருக்காரு. அதாவது Vijay தலைமையில கூட்டணி அமைப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன், ஆனா Vijay ஓட நேரடியா கூட்டணியில சேருவோம் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. Vijay கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு EdappadiPalaniswami கூவி கூவி கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சுட்டி காட்டியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விளக்கமின்மையும் தொடர்ந்து கருத்துக்கள் மாறுறதும் தமிழக அரசியல்ல குழப்பத்தையும் பரபரப்பையும் உருவாக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.